கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு தாங்காதுமாங்க எங்கள் ஊரில். ஆனால் உன் புழுகு 8 மணி நேரத்துக்கு கூட தாங்கலையேன்னு. புழுகிறதுன்றது ஒரு கலை. அதுலேயும் புழுகிறத மெயின்டைன் பண்ணி அதை அப்படியே ப்ரூவ் பண்ணுறதுன்றது தனி கலை. உனக்கு ஒன்று நல்லா வருது, இன்னொன்று வரமாட்டேங்குது ஏன்? இது நாள் வரைக்கும்னாலும் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் உன் மேலே லைட்டாக ஒரு டவுட் வந்துச்சு. லைட்டாக அது இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது சந்தேகமே இல்லாமல் ஸ்ட்ராங்காக சொல்கிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அவர் தூக்கி போட்டு அடி அடி நடிச்சிருக்காப்புல. ஏன்யா இப்படி புழுகி திரியிற, இப்படிலாம் புழுகாத, உனக்கு இது மட்டும்தான் தெரியுமா, இதே வேலையாத்தான் தெரிவியா, இப்படியே பண்ணியனா நான் வேற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவேன்னு சம்பந்தப்பட்டவரே அண்ணனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கார். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. செத்து போனவங்களை பற்றி ஏகத்துக்கு இஷ்டப்படி பேசி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்தவர் நம்ம அண்ணன் Annamalai அண்ணன். ஏன் செத்து போனவங்களா பற்றி பேசினார் இது வரைக்கும் அப்படின்னா, உயிரோடு இருக்கவங்கள பற்றி பேசினா அது தேவையில்லாத பிரச்சனை, உண்மை என்னன்னு உடனே உடச்சி போடுவாங்க. அதனால செத்து போனவங்களா பார்த்து செலக்ட் பண்ணி அண்ணன் நல்லா வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன், அதுல எதுவும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் பழக்க தோஷத்தில் என்ன பண்ணிட்டாப்புல, என்ன நினைச்சாருன்னு தெரில, இவரையும் சேர்த்து இழுத்து விட்டாப்புல இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரில். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரி பண்ணுறதுக்காகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் இடையில போது சில பேர் நல்லா அரசியல் பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. அது இதெல்லாம் ஒரு சான்ஸ் தானே. யார் எதிர்கட்சியாக இருந்தாலும் இதை பண்ணுவாங்க, அதை தப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் என்ன பிரச்சனைனா, நீ பண்ணுற அரசியல் நாங்கள் நம்புகிற மாதிரி இருக்கணும். அங்கேதான் இருக்கு. எதிர்கட்சின்னா நம்ம ஒரு ஃபார்ம் ஆகிட்டோம், நம்மளே எதிர்கட்சிடா, நம்மளே ஏதாச்சும் பண்ணி ஆகணும். உங்களோட அவசரம் எங்களுக்கு ரொம்ப புரியுது, அவசியமும் எங்களுக்கு புரியுது, தாராளமாக பண்ணுங்கன்னு தான் சொல்கிறான். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்ததை டபக்குன்னு உதச்சி தள்ளிட்டு சீ எந்திரிச்சு போ அப்படின்ற அளவுக்கு எப்படி ஆக்குவீங்க? இப்போ அந்த கள்ளக்குறிச்சியில் முன்னாள் எஸ்பி அவர் ஐயா மோகன்ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போனார். அண்ணன் சொன்னதில் 50% பொய், 50% உண்மைன்னு கிடையாது. 80% பொய், 20% உண்மை. அண்ணன் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னார்னா, இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியோட எஸ்பியாக இருந்தார். அவர் எஸ்பி வந்து ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துருக்காரு. அந்த கள்ளச்சாராயங்களை கள்ளக்குறிச்சியில் அடித்து ஒழிக்கிறதுக்காக நிறைய வேலைகள் பார்த்தாரு.
ஆனால் பாருங்க, இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, எங்களால் வியாபாரம் பண்ண முடியலன்னு சொல்லி அங்கே இருந்த அந்த ஆட்சியாளர்களோட இன்ஃப்ளூயன்சஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மேலிடத்துல சொல்லி இவரை மிரட்டி மேலிடம் இவரை பணியை வச்சு வேணும்னே கையை பிடிச்சி கையெழுத்து போட வச்சு அவரை ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க, அழுத்தம் கொடுத்து அப்படின்ற மாதிரி அண்ணன் சொன்னார். எப்பயுமே ஏதோ ஒரு விஷயத்தை, அதான் இதுதான் விஷயம் அப்படின்னு அவங்க ஒன்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா உள்ளுக்குள்ளே என்னென்ன ஃபிட் பண்ணணுமோ அதையெல்லாம் அவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்ஃபேக்ட் அண்ணனுக்கு, அண்ணே உங்களுக்கு 3 ஸ்டோரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, உங்களுக்கு எது நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க, ஃப்ளோவாக எது வரும் அதை நீங்கள் பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருவாங்க போல். அண்ணன் பிக் பண்ண ஸ்டோரி இது. ஒரு 2-3 நாளாகவே அண்ணன் இதை பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. உண்மையில அவர் பேசுகிறத பார்க்குறப்போ உண்மைன்னு நம்மளே நம்பிடுவோம். அந்த அளவுக்கு அண்ணனோட பெர்ஃபார்மன்ஸும் அவனுக்குள்ளே இருக்கும். அதில் கொஞ்சம் கூட எந்த இடத்துல பாடி லாங்குவேஜை வச்சு கண்டுபிடிப்பாங்க, அவங்கள கொண்டாந்து உட்கார வச்சா கூட இல்லைங்க இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு உண்மை மாதிரி தாங்க தோணுது, அவர் எந்த இடத்துலையுமே பிசிறு தட்டாமல் பேசிக்கிட்டு இருக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ சம்பந்தப்பட்டவர் அந்த மோகன்ராஜ், அந்த ரிட்டையர்டு எஸ்பி மோகன்ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வீடியோவை போட்டிருக்கார். அவர் ஒரு வீடியோ என்ன போட்டிருக்காருன்னா, நான் ரிட்டையர் ஆனது உண்மை, நான் ரிட்டையர் ஆனது உண்மை, அதே நேரத்தில் நான் ரிட்டையர் ஆனது என்னோட பர்சனல் விஷயங்களுக்காக. என் பொண்ணு அமெரிக்காவில் இருக்கா, மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கார், என் பொண்ணு மாசமாக வேற இருக்குது. மாசமாக இருக்க பொண்ணுக்கு பக்கத்தில் நாங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், நானும் என் ஒய்ஃபும். அதுக்காக என் ஒய்ஃபு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நான் இங்கே தனியாக இருக்க வேண்டாமே, ஒரு வழியாக வந்து போய் செட்டில் ஆயிடலாம், இன்னும் ஒரு 8 வருஷம் சர்வீஸ் இருந்தால் பரவாயில்ல, 8 மாதம் சர்வீஸ் தான் இருக்குது, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டு நானாக தான் வாங்கிட்டு போனேன். இதை பற்றி தேவையில்லாமல் இந்த கள்ளக்குறிச்சியில் இப்போ நடந்ததுக்கும் கள்ளக்குறிச்சியில் நான் அப்போ இருந்ததுக்கும் இடையில முடிச்சு போட்டு சில முடிச்சு கொக்கிகள் சில பேர் வந்து இல்லாமல் கொப்பளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நம்பாதீங்க. இந்த மாதிரி வதந்திகளை தேவையில்லாமல் பரப்ப. யாரு? முன்னாள் போலீஸ் அதிகாரியை பார்த்து ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி, அவர் முழுசாக ரிட்டையர், அதாவது சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆனவர், ஒரு 8 மாதம் கேப்பு, அவரை மாதிரி 8 வருஷத்துலேயே ஓடி வந்துடல. அவர் இவரை பார்த்து நேரடியாக சொல்லலை, Annamalai சார் இந்த மாதிரிலாம் அண்டை புழுகு புழுகாதீங்க சார், உங்கள் வேலையை வேற எங்கேயாவது போய் நீங்கள் வச்சுக்கோங்க சார், இங்கே வச்சுக்கிட்டீங்கன்னா சார் அந்த வால் இருக்குல்ல சார், வாளோட சேர்த்து காலையும் கட் பண்ணிடுவான், அதனால இப்படிலாம் பேசிக்க தெரியாத நான் கேஸு போடுவேன், நான் அப்படி கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இவரை என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பேச, ஏன்னா உயிரோடு இருக்கவரை பற்றி பேசுகிறப்போ கண்டிப்பாக உண்மை உடனே வெளில வந்துடும். அதாவது இல்லாதவங்களை பற்றி பேசுகிறப்போ அது கொஞ்சம் லேட் ஆகும், நாள் ஆகும். ஆனால் இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறப்போ அவங்கள பற்றி சம்மந்தப்பட்டவங்க டப்புன்னு ஏதாச்சும் சாட்சியாக மாறுவாங்க இல்லைங்களா? என்ன நடந்துச்சுன்னு அவங்க ஒருவேளை அவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியாமல் இருக்குமோ? Annamalai அண்ணன் தான் உள்ளே பூந்து ஆள் மனசுக்குள்ளே பூந்து இதெல்லாம் பாருங்கள் உங்கள் மெமரிஸில் அழிஞ்சிருக்கு, நான் தான் உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் அப்படி ஏதாவது சொல்லியிருப்பாரோ? இல்லை அவரை யாராச்சும் வந்து வசியம் பண்ணியிருப்பாங்களா? அவர் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்கிறார், இந்த மாதிரி எல்லாம் தேவையெல்லாம் பேச. ஏன்னா யூனிஃபார்மில் இருந்து நேர்மையாக இருந்து அவர் நேர்மையானவர். டியூட்டியில் இருக்கிறப்பயே அவர் பயப்படல. இப்பயுமே அவர் நினச்சிருந்தா அவர் என்ன சொல்லணும்னு அதான் என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லியிருக்கார். அவர் நினச்சிருந்தா மாற்றியும் சொல்லியிருக்கலாம். அதனால அவருக்கு நிறையா பலனும் உண்டு. ஆஃப் டியூட்டி, அதாவது டியூட்டியை முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த மனுஷன் நேர்மையாக இருக்கணும். அவர் என்ன நினச்சிட்டாப்புல Annamalai அண்ணன், சரி எப்படி ரிட்டையர் போலீஸ் தானே, ஒன்றும் வந்து சர்வீஸில் இருக்க போலீஸ் இல்லையே, இருந்த போலீஸ் இருக்கிற போலீஸ் இல்லையே, நாம் எப்படி வேணாலும் பேசலாம், அதை பற்றி எனக்கு ஒருவேளை அவர் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டார்னா, மற்றவங்கள மாதிரி அவர் நம்ம விரிச்ச வலையில விழுந்துட்டார்னா நமக்கு நல்லது தானே அப்படின்னு அவர் நினச்சிருந்தாரா என்னன்னு தெரியல. அவர் நினச்சதையெல்லாம் அவர் நினச்சி துவைச்சு காய போட்டாப்புல, போங்க இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, இதுக்கு மேலே நீங்கள் பேசாதீங்க. அப்படி என்னன்னே உங்களுக்கு அவ்வளவு ஆர்வம்? ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனையை, அதாவது ஒரு பொது பிரச்சனை இது, இந்த பிரச்சனையை தனித்தனியாக வந்து சால்வ் பண்ண முடியாது, ஊர் ஒன்று கூடிய. ஆனால் இதுலேயும் கூட நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? பண்ணுங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற அரசியல் யாருக்கு லாபமாக இருக்கணும், யாரோட நலனில் அக்கறையாக இருக்கணும்? கீழே இது பாதிக்கப்பட்டவங்க தானே, இனிமேல் இவங்க பாதிக்கப்படுங்க. ஆனால் இதை வச்சு நான் பேர் எடுத்துக்கணும், நான் மட்டும் பேர் எடுத்துக்கிட்டா போதும், ஏன் இது மட்டும் இருந்துட்டா போதும்னு நினைக்கிறீங்க பற்றி. எனக்கு அது எந்த இடத்துல இருந்தால் புரிய மாட்டேங்குது. எனக்கு உண்மையில அந்த இடம் இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா இதுக்கு நியாயமாக உங்களை தூக்கிட்டு போயிடல அரெஸ்ட் பண்ணி. இப்போ இவர் சவுக்கு சங்கர் பேசுனதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்கள் யாரை குறை சொல்கிறீங்க? சிஎம்ஓ முத கொண்டு குறை சொல்கிறீங்க. அவங்களோட ஆட்சி நேரடியாக நீங்கள் சிஎம் தான் சொல்கிறீங்க, அதுதான் நெசம். அந்த மாதிரிலாம் எனக்கு இவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படும். இப்போ அவரே இல்லைன்றாரு, உனக்கு தெரியுமா, பக்கத்துல இருந்து பார்த்தியான்றாரு, கூடவே என் கூட டிராவல் பண்ணியா, எனக்கு அசிஸ்டண்டா இருந்தியான்னு அவர் கேட்குற கேள்வியில் இதெல்லாம் இருக்குல்ல. இப்படி ஒன்றுமே மக்களை எவ்வளவு நாளைக்கு தான் நீங்கள் இதே மாதிரி கிளப்பி விட முடியும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் வந்து கிரியேட் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சார். இவங்க எந்த ஒரு பிரச்சனையுமே சால்வ் பண்ணுறதுக்கு இவங்க இங்கே இல்லை. இருக்கிற பிரச்சனையை இன்னும் எவ்வளவு இழுக்க முடியும் தான் பார்க்குறாங்க. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண விட்டா அடுத்த உடனே இன்னொரு பிரச்சனைக்கு நாங்கள் எங்கே போவோம், புதுசாக இன்னொன்று யோசிக்கணுமா? அந்த மைண்ட் செட்டில் அவங்க இருக்கிறாங்க போல. அதனால் இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு விக்கிரவாண்டி தேர்தல் வரைக்கும் இதை இழுத்துக்கிட்டே போக போகிறாங்க.
இழுத்துக்கிட்டே போக போகிறாங்க. அதான் நடக்க போகுது. இதில் நீங்கள் பண்ணுறதுனால, இதை நீங்கள் எடுத்து சொன்னதுனால, அந்த எஸ்பி இருக்காங்க இல்லைங்களா, நீங்கள் சொன்ன கணக்குப்படி பார்த்துருந்தா அந்த ஊர் மக்கள், அதாவது அங்கே இருந்தாங்க இல்லைங்களா கள்ளக்குறிச்சியில் இருக்கிற மக்கள், அந்த மக்கள் அதை சொல்லியிருப்பாங்கல்ல, இவர் எனக்கு எத்தனையோ இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன், இவங்க எங்களுக்கு வேணும் போராட்டம் பண்ணி பார்த்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக அதை எப்படி நீங்கள் வந்து செய்யலாம்? அந்த ஊர் மக்கள் இப்பயுமே கேட்குறா, அந்த ஊருக்கு நீங்கள் எத்தனையோ முறை இருக்கும் போது அவர் எதுக்கு வந்தார் தெரியுமா மோகன்ராஜ் ஐயா? அவர் வந்தது ஸ்ரீமதி கேஸ். அப்போ பயங்கரமான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்தது, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முடியாத நேரத்தில். அப்போ தான் அங்கே இருக்கிறவரை மாற்றிட்டு இவரை கொண்டாந்து போட்டாங்க. இவரை கொண்டாந்து போட்டவருக்குமே நல்லா தெரியும் இவர் இருந்தால் சரிப்பட்டு வரும்னு. இவர் ஆக்ஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு ஆக்ஷன்லாம் எடுக்கல, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஆக்ஷனும் அவர் எடுத்திருக்காரு. அதுக்கு முழு சப்போர்ட்டும் அவங்களும் இருந்திருக்காங்க. மேலேருந்து சப்போர்ட் இல்லாமல் கீழே இப்படி ஒரு ஆக்ஷன் நீங்கள் தொடவே முடியாது சார். அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்களும் முழுசாக அவங்கள பக்கபலமாக நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் அது 8 வருஷம் கழிச்சு ஒரு வேளை, ஒரு 8 மாதம் கழிச்சு ஒரு வேளை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதாவது 2023ன்னு நினைக்கிறேன் ஜனவரியில். இப்போ அவர் வந்து டிசம்பரில் வந்துட்டார். இப்போ ஒருவேளை இப்போ ரிசைன் பண்ணால், அவர் சர்வீஸில் இருந்துட்டு அவர் ரிட்டையர் ஆகி போயிருந்தா, இப்போ அதுக்கு நீங்கள் வந்து இதை குறை சொல்லுவீங்களா? அது எப்படி நீங்கள் ரிட்டையர்மெண்ட் முடிச்சு உடனே அனுப்பிச்சிருவீங்களா? ஒரு 4 மாதம் 5 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. எப்படி உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணாரு முப்படை தளபதி, அந்த மாதிரி பண்ண சொல்கிறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது செய்ய சொல்கிறீங்களா? ஏனே இப்படி புழுகி திரியிறிய அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் இப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப தான் அண்ணன் எவ்வளவு ஆழத்துக்கு அரசியலில் போகிறாரு அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. நல்லா நீங்கள் ரொம்ப போயிட்டு உள்ளே முங்குங்க, உங்களை யாரும் வேண்டாம்லாம் சொல்லலை, அடி வரையும் போய் நல்லா தோண்டுங்க. ஆனால் நீங்கள் தோன்றதில் கொஞ்ச நாள் இது வரைக்கும் நீங்கள் உங்கள் கட்சிக்கு பிரயோஜனமாக இருந்தீங்களான்னு தெரியாது, ஏன்னா அங்கேயும் அதான் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இங்கே இருக்கிறப்ப எங்களுக்கான அரசியலை ஏதாச்சும் பண்ணுங்கன்ற. எப்போ பார்த்தாலும் நான் வந்தால் போதும், நான் வளர்ந்தா போதும், என் வயிறு வளர்ந்தா போதும்னு இருந்துடக்கூடாது. உங்களை பின்னாடி வந்து வாழ்க ஒழிகன்னு போடுறாங்க இல்லைங்களா, நீங்கள் நல்லவே நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த நல்லவே நம்பிக்கிட்டு இருக்கிறது ஏதாச்சும் அப்பப்போ 1 2 செய்ய போதும் அப்படின்னு கேட்குறாங்கன்னே, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நீங்கள் எப்படி உங்கள் மனசுக்கு உங்களுக்கு நீங்கள் நல்லா இருந்துட்டால் போதும், உங்கள் மனசு நோகாதபடி நீங்கள் இருந்துட்டால் போதும், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.